அந்த நமஸ்காரண்டா நான் பேர் சுஞ்சார் விவேகானந்தன் பழனிசாமி கம்மவார் கல்ச்சர் அகாடமி பிரசிடெண்ட் உண்டானண்டா இழ்ச்சி இப்படி நடிச்சிருந்துக்கு இப்படி மனவண்ணியில் உண்டாம இந்த ஏற்பாடு அன்னி சேசி கடந்த உக நில கண்ட ஒரு தனி மனுஷியாக அன்னி அலைஞ்சி அந்த கூட மாட்டாடி இத்த ஏற்பாடு சேசின கம்மவார் கல்ச்சர் அகாடமி சம்பத்தண்ணுக்கு ஒரு மிகப்பெத்த ஒரு பாராட்டுகள் மன இப்படி ஈச்சண்டா ஏன்னாட்ட நேன்னு கோயம்புத்தூர் உண்டானண்டா நான் இச்சு அடிக்கடி உச்சி இடக்கு உச்சி ஏற்பாடு செய்ய முடிஞ்சதில்லை தான் இச்சு பூரா செய்து சம்பத்தானதாக சே சொண்டாருண்டா நான் அகாடமியில் நினச்சி வாழ்க்கை நமஸ்கார செஞ்சிக்க இப்படி இந்நிகழ்ச்சியுடைய முக்கிய காரணம் மட்டும் செப்பி இப்படி நான் செப்பிரிண்டா தமிழ்நாட்டில் கம்மாவார் வரலாற்றுலனே முதல் முரக குள மகாமந்திர சர்வமங்கள குருதீட்சனு இப்படி மனம் மொதடி பாலி தீசுண்டாண்டா மனந்தான் இப்படி உண்டே நூறு நூற்ற மனுஷி தாண்டா தமிழ்நாட்டில் மொதடி பாலி மந்திரோபதேசம் தீசுண்டாவு மனவண்ணி இச்சிப்பட்டுனா ரேணுகா தேவியுடைய அனுகிரகம் மனக்கு நேரடியாக மனக்கு சிட்டு தான் இச்சி மனம் தானி முறக பயன்படுத்தி மன பிடலுக்கு குறிப்புகப்பிளண்டா அப்படின்னு செப்பினா அடிக்கா கம்மவார் கல்ச்சரல் அகாடமி அட்டனை சூசின்ட்டு ஏதோ மற்ற சங்கால இது ஒன் ஆஃப் தி சங்கம் காதுண்ட அதாவது சங்கம்ட்ட சம்சரம் பாடு ஃபங்க்ஷன் பெடுத்துரு அன்றைக்கா ஓரு கோரி வாழ் சால் வேஸ்க்ருண்டா அன்னைக்க புகழ்ந்து மாட்டாடுத்துரு ஓ தலைவர் புகழ்ந்து மாட்டாடுத்துரு இது மார்க தனி மனித புகழ்ச்சி அட்டது நின்றா உண்டுண்டா அரசியல் கலந்து மாட்டாடுத்துருண்டா பட் மனது அரசியல் லேதுண்ட தனி மனித புகழ்ச்சி இயது தனிமணித வழிபாடுண்ட கம்மவார் கல்ச்சரல் அக்காடமே அட்ட மாக்கி தலைவருண்டா மனக்கண்ணி தலைவரோருந்தே மனம்ம ரேணுகா தேவியண்டா அந்த தலைவர் சோ அப்படி மன கான்சி ஏன்ட்டே மன ரெண்டு வேலரா முந்தர மூணு வேலை சா மன உண்ட் நேற்று மன எட்டு உண்டாமி ஆ இழந்த பெருமனு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் எப்படா ஒரு வன்னிய சமுதாயக்கு ஒரு பிரச்சனை அடிக்கோருந்தா உண்டாரு ராமதாஸ் உண்டாரு அன்புணி ராமதாஸ் உண்டாருந்தார்டா ஒரு யா சமுதாயக்கு பிரச்சனை ஏட்டா அது மாட்டாடேதாக்கு அரஸ் தப்பேதாக்கு எவருடா தான் பேரு வச்சி தேவநாதன் யாதவ் உண்டாரு தேவநாதன் யாதவ் அனு செண்டார லீடர் உண்டாரு அதே மார்க்கண சமுதாய கூட வாழ்க்கை லீடர்ஷிப் உண்டு அடிக்கேதாங்க மனுஷண்ட எங்க சமுதாயத்தை பற்றி பேசாதீங்க செப்பேதாக்கு மனுஷு உண்ட இதே ஒவ்வொ சமுதாயினு அடிக்க மனுஷு உண்டாது பட்டியல் சமுதாய அடிக்கண்ட வாழ்க்கேட்டா ஒட்டு மொத்தம் பதினெட்டு கட்சி போயரண்டா மனக்கு ஒரு அடிக்கோருடா யோசிச்சோண்டா ஓரண்ட் பலன் சூஸ்தி செப்படா மனக்கு பிரச்சனை ஏட்டா அடிகேந்து கோரு உண்டாரண்டா நேடர்ஷிப் மனக்கு இந்தியாவின தென்பகுதி பூரா ஆட்சி பேசின ஒரு சமுதாயம் இந்தியாவில் அதிக தான தர்மம் சேசின ஒரு சமுதாயம் இந்தியாவில் அதிக போர் வீரர்களை இழந்த சமுதாயம் உண்டு மன தர்மானிக்காக மன தேசாணிக்காக மன கம்மரிகாணிக்காக லட்சக்கணக்கில் மன சச்சு உண்டாக வேண்டாம் மன முன்னோர்கள் சச்சு உண்டாண்டாம் அட்டை உயிர்த்தியாக செய்தின சமுதாயம் நேண்டு அடிகந்துக்கும் மனுஷலேன சமுதாயங்க மாறிப்போயே அட்டன்ட்ட ஒரு வேதனைகள் மனசேற்ப வேண்டாம் இது உண்மனா தா செர்ட்டாண்டா தாண்டி ஏ மாட்டு கிட்டது காதண்டா இட்ல பிரச்சனை அப்படின்ட்டு ஓரு போத்திரண்டா ஓர்லண்டா கரெக்ட் அக்கூட செப்பிரி கிந்த படின வாழ்மோ பரவாலேசி தள்ளி தள்ளி தள்ளக்குண்டே தள்ளி தோசுக்குண்டே சாலை செப்பிர உண்மதாண்டா அட்டமன சமுதாயம் நாலடவுல இட மாரி போயண்டா மக விராரணிய செப்புத்தாரண்ட விதாரணியூசிட்டு ஒரு சாதாரண ஏழை வீட்டுக்கு ஒரு நாடு பொய்யுண்ட நெண்ட ஒரு சாதாரண வியவசாயண்ட ஆ இன்னைக்கு ஒரு நாடு பொய்யண்ட இது இது நடிச்சி ஒரு வயசு சம்பாதிக்கு முத போய் ஆ வசாய தான் பொய்யண்ட கூடுதின அன்னி சேசப்படு தான் கேள்வி படினா ஆ ஊரு ஜமீந்தாரண்ட பெமீந்தார் ஆ ஊர்ல மிகப்பெரிய ரூக்குல ஜமீந்தார வச்சி வச்சி பிலச்சிண்டே மாட்டுக்கு செப்பு செப்பிண்டா இல்லைப்பா இவன் தான் பணக்கான நீ ஏழைன்னு செப்பிண்ட ஒரு நிமிஷம் சூசிண்டா ஆ ரூக்குலான சூஸ் செப்பிண்டா நீ வந்து ஏழைன்னு செப்பிண்ட எப்படி சாமி என்ன ஏழைன்னு சொல்கிறீங்க நீ நீங்கள் இருக்கிறது குடிசை வீடு அவன் வந்து விவசாயி அவனுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டை கூட வழி இல்லாமல் இருக்கிறான் அங்கே வந்திருக்கீங்க ஆனால் நான் கூப்பிட்டேன் எங்கள் வீடுக்கு வரமாட்டேங்க நீங்கள் என்ன காரணம் செப்பண்ட அவனுக்கு வந்து பணத்தில் தான் வறுமை இருக்குது சிந்தனையில் வறுமை கிடையாது ஆனால் உனக்கு பணத்தில் வளம் இருக்குது ஆனால் சிந்தனையில் வறுமையாக இருக்கிறேன் நீ சோ அந்த சிந்தனை அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் செய்யலா சிந்தனை உண்டாலண்டா மனாள் மனாள் ஹெல்ப் செய்யலண்டா மனாழ்க்கு மனாள் தூக்குடுவாழா மன பிசினஸ்ஸா மனாள் வாழ தான் தீயாலண்டா பிசினஸ் ஊழ ஊகப்படுத்தாலா அப்படிதான் மன சமுதாயம் முன்னேறா இங்கோரு இங்கோரு முன்னேறூசி மன புரவ படக்கூடா இங்கோரு முன்னேற்றாக்கு மன உதவி செய்யலா அப்படி தான் மன சமுதாயம் இங்கே மேட்ட பாகுண்டு ஏனாண்டா மன சமுதாயிக்கு அந்த ஆபத்தில தெளிசாது ஆபத்துல அந்த ஆம்பத்துல உண்டாதுண்ட மன பாப்பாண்டா கோயமுத்தூர்ல சூழூர் தான் கிராமானா ப்ளஸ் டூ சரிவேண்ட ஒரு டீச்சர் தான் டூஷன் போய் உண்டாது ஆசிரியர் வச்சு கிறிஸ்டியன் அண்ட ஆடனு படி படி படிக்க மனசு மாரிண்ட் கன்வெட் வாழ் ரிலீஜன் கன்வெர்ட் மனசு டைவெட் சதிவையு எப்படா பதினெட்டு வயசு அவன் செப்பி கரெக்ட் காத்து பிடிச்சி போச்சுனா பிடிச்சு போச்சுனாண்ட மனம் பொய்யண்டா வாழ்க்க கூட ஓடி செப்பே தான் கூட பாமக தெலண்டா அந்த ஒரு இது உண்டாரண்டா இது விஷயம் கேள்வி படிண்டா மன அக்காடமில் நே இத்தனை வச்சி கேவுண்டா அத்தனை கூடச்சனை கூட அத்தனை மன கூட வச்சுடா வச்சிண்ட ஸ்டேஷன் போத்தேண்டா வாண்ட சைடு ஒரு இரவை மிஸ் உண்டார ஒரு சைடுண்டா ஆ பிடிச்சி போய் காதண்டா வாண்டி சைடு இரவை மினிட்ஸ் பிடிச்சா இட்டுப்ப மனபிட்ட சைடு சூசிறின்ட்டு ஐந்து மினிட்ஸ் செய்வேன் ஸ்டேஷன் மனக்கு செப்பேதான் அன்னிக்கி அவன் மதிப்பே இயலாப்ப நேரம் குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆசிங்க சார் நீ ஒன்றும் பண்ண சட்டம் சட்டம் அனுமதிக்கிறீங்க ஒன்றும் பண்ண முடியாது சிம்பிள் செப்பேசினான் அது வாணிக்கு வச்சுடா கிட்டத்தட்ட ஒரு மூன்று கட்சி ரெண்டு வச்சு சப்போர்ட் செய்ய சேரணும் மனக்கு ஒவ்வொரு சப்போர்ட் செய்யல நின்ட வேதனைப்படுத்தினாப் நேர செயலாப் ரொம்ப தான்ண்ட அன்றைக்க ஸ்டேஷன் உண்டின்னா எஸ்ஐ செப்பரி இந்த மாதிரி எங்கே இந்த ஸ்டேஷனுக்கு செம்ம இருக்கிற ஏரியா இருக்கிற ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வந்து உங்கள் ஆளுகிறது அவர் சொன்னார்னால் கொஞ்சம் எதாவது செப்பெடுப்பாருன்னு செப்பி செப்புரின்டா ஆ ஃபேக்ட்ரிக்கு போய் ஆ எம்பின்னு சூசே தான்க்கி ரெண்டு தினம் ஆகின்ற நாய்க்கிரு பிஸியாக இருக்கார் நாய்க்கு பார்க்க முடியாது நாய்க்கு இதுக்கெல்லாம் வரமாட்டார் அவரெல்லாம் பிஸியாக இப்படின்னே போய் போய்ண்டா ரெண்டு தினம் கழிச்சு போய் அதனை சூசி செப்பித்த இதன்னே வாழ வாழ பிரச்சனைண்டா இதே எனக்கு எடுத்து குச்சாருட்டு நான் செப்பார் அட் உண்ட் அணிக்கு போயிண்ட் எட்னோ தேவண்ட் புண்ணானா வாடி பயன ஒரு கேஸ் உண்டு ஆயிட்டு பயன வேற ஸ்டேஷன்ல ஒரு கேஸ் உண்டு ஆ பெட்டி மனம் அடவொக்கேட்டு கூட மனால ஓர்ல அட்வொக்கேட்ல கூட மனால அணிக்கு இங்கோ மன மன கவுண்டர் சம்பந்தம் ஆய்வு தேடி பெட்டுக்கி வாழ் பிளிகொச்சி எத்தனோ ஆட்ன காப்பாத்தி கொண்கொஸ்ட் கொண்கொச்சி ஆட் அட்வைஸ் ஏன் காரணம் ஆட ஏழா போய் ஒகேஓ காரணம் அண்டா ஆட ஆ பதினெட்டு வர்ச வாழ்க்கல ஆட வாழ குடிக்கு பொயிந்தே பேரண்ட பியிந்தேண்டா பேரண்டேரு தெவலுது குடி எடுத்து தெலவலுது அது கேட்டண்டி நான் ஒக கிரிஷன் பிடனை தெளிசா ஒகொக்க முஸ்லிம் பிடன குரான் தெளி மனிக்கு பகவத்கீதா தெலவது அட்லீஸ் ஒர்ணமிக்கு மன குடி கண்டிப்பு போவாலும் அது எந்த பனையினா சரி எட்டு உன்னாலும் சரிண்டா மன ஹோம் ஒர்க்கா பரவாயில்ல இப்போ திட்டு தினேண்டா தப்பு குடிக்கு போவாலண்ணா பேரண்டால குடிதா மன வாழ்வியல் பண்பாட்டு மையம் மன குடிண்டா ஒரொரு மன குடிக்கு போவாலண்ணு உலகே ஒரு முன்னூறு சவசரம் நானூறு சவசரா முந்திர வாழ்ந்தன பெற்றோர்கள்னு மன பெளுக்கு முக்கிய ஒகே சமுதாயம் மன சமுதாயம் கம்ப சமுதாயம் தான் ஆனக்கு போத்தே மன பெத்தாள் பத்து தலைமுறை முந்திர உண்டு பெத்தாள் அனுதர குடியில் அதி பௌர்ணமி நாண்டு பௌர்ணமியுடைய நிலாவுடைய ஆற்றல்ல வெளிச்சான அதுதான் முக்கியம் உண்டா சிக்கித்தே மன விடலுக்கு மனசு பண்படுண்டா தைவட்டுக்காருண்டா பாக சதுவு திரு மஞ்சி எண்ணெய் வச்சுண்டா ஒழுக்க வச்சு முதல்ல அதுதான் முக்கியம் முதல்ல மன விடலுக்கு ஸ்கூலுக்கு போய் இப்படி பொட்டு வீட்டான் பண்ணா உக விட்டா அம்மகாரு விடலுக்கு பொட்டு வீட்டான் பாருண்டா மன விடலுக்கு பொட்டு வீட்டுக்கு அந்த யோசிச்சே இருந்தா உக குண்டூசி முனலை விட்டு பொட்டு வீட்டே செரவலாப்பிணி சந்தனம் பெட்டி அம்மண்ட குங்குமம் பெட்டி அம்மண்ட ஓரும் ஏ செ பரவாயில்ண்ட இதுதான் மன பழக்கம்டா சனேரம் வைத்த முடிஞ்ச அளவு அக்செப்ட் அக்ஸெட்ஸே அளவுக்கு திருநாம்பெட்டி பழக்க பழக்கண்ட பெருமாளிக்கு பிளச்சி இப்போ பாசிரம் சதமன் முடிஞ்ச முடிஞ்செப்படனே செப்பண்ட அப்படி தான்டா மன பிடலுக்கு எதிர்காலம் பாகுண்டு இங்கே முப்பை ஏழை கழிச்சா ஆடலு மனமாரி பாதுகாப்பு உண்டாலே இது சேஷ் அதாவது மன பிடலுக்கு ஏன் சேசே மன சொொத்துமுண்டா சொத்து சேரிசேமி கஷ்டப்படி வாழ்க்கை போரா கஷ்டப்படி சொத்து சொம்முன்னா எத்துக்கோ சொம்முளு நீக்கே மஞ்சனா எத்துக்கோ சொத்து இல்லு இல்லை கட்டிச்சேமி அன்னீசே அப்போ வாழ் வாழ் வச்சி மனமார்க்கையே வாழ் பாதுகாப்பு உண்டே சூழலு மன ஏற்பட்டுச்சுண்டா அட் கேள்வி மனசு அடிச்சுடா நிச்சயங்களை ஹண்ட்ரட் பர்சென்ட் கோவில் பட்டியலண்ட விருதுநகர் தான் கோவி பட்டி காட இங்கோ சமுதாய சமுதாயம் பேர் சப்ப விரும்பல வா சமுதாயம் எ எங்கள் வீட்டிற்கு வருகை புரியும் நூறாவது கம்மவார் மணமகளை வருக வரு சமுதாயம் சேர்ந்தவர் போய்க்குண்டாது ரங்கசாமி நாயுடு திருமண மகால் அட்டோ மகால் பெத்த மகால் வசதியான ஆ நீங்க எப்படி நாயுடுன்னு பேர் வைக்கலான்னு செப்பிண்டா உங்கோ கட்சியுடைய பிலிச்சு மிரட்டி நாயுடுன்னு பேர் வைக்க கூடாது சூண்ட நாடு பேர் பட்டக்கூடது மஞ்ச அத்திக்கு வச்சி கொதி செல்வாக்குனாச்சி ஆத்தண்டே தான் மேனேஜ் செய்கண்ட கேஸ் இச்சி மேனேஜ் தேச இட்டு தான் உண்ட சோ மன சமுதாயம் மன பிடல் எதிர்கால பாதுகாப்பு உண்டாண்ட்டே இப்படி உண்டே மன மன லைஃப் ஸ்டைல் உண்டு அண்ட் வாழ்க்கை முறை மன మన மாரவா மன பிடல் மன குடும்பம் அட்டண்ட உண்டே కొద్ది బయట கொதிட்டுவா மன சமுதாயம் அட்டண்ட எண்ணம் బయట రావాలా ஓரோரு தாக்கு வாழ வாழ பங்களிப்பு உண்டாலன உண்டேதாண்ட மன சமுதாயம் எதிர்கால பாகுண்ட் இப்போ ஒரு கால மன தானா தர்மானா போர் வீரானா தியாகானா அன்னி செளிப்பு கொண்ட மன சமுதாயம் நேண்டு செப்பிந்துக்கு வருத்தம் உண்டாதுண்டா பட் செப்பி ஆவாலா கோயம்புத்தூர் ஃபேமிலி கோர்ட்லண்டா ஒரு நாட்டுக்கு முப்பத்தஞ்சு கேஸுன்னு டைவர்ஸ் கேஸுண்டா ஆ டைவர்ஸ் கேஸ்ல இருபத்தஞ்சி கேஸ் மலகது இருபத்தஞ்சி கேஸ் பெர் டேண்டா ஒரு நாட்டுக்கு இரவை கேஸ் மன கேஸ் அடிக்கேடி நடிவர் ஆளுக்கு இப்படி இருக்கிறீங்க என்ன சமுதாயத்துக்கு இங்கோக சங்க பாப்பா கண்டாஸ்ட் ஒரு சமச்சரம் டைவர்ஸ் என்ன ஓ பிட்டா ரெண்டாவது பிள்ளை சேசி ரெண்டாவது மூணு சமச்சரம் டைவர்ஸ் இங்கோ பிட்டா அடுத்தது மூன்றாவது பிள்ளைக்கு ஆ எம்மா டைவர்ஸ் அப்பளம் சேச உண்டாய் ஆ எம்மா நான் அடிகி இதெல்லாம் ஒரு புழப்பான் அடிகி நான் கட்டினே ஆ இடான நினச்சி நில நிலி நிலம் முடிச்சல ஏண்ட மன சொந்த காலில் காதே நான் தெளிவு ஐத்த மன சமுதாயம் மன சமுதாயிக்கு ஒரு பாதிப்புன்ட்டு அந்திரம் வருத்தப்படாதான் அந்திரதானிக்க முயற்சி செய்யலை ஸோ நான் வேண்டுகோள் ஏமிட்டேன்டா இ கூட்டா உண்டு ஒரு பதி மணி பதி ஆனா பதி மொகி முந்திரக்கு ராவ இது மாரி நிகழ்ச்சி அடிக்கடி ஏற்பட்டு செய்யலா நீ பெள்ளி மீட்ல நடிச்ச ப்ஷன்ல வச்சி இது மார்க்கு உண்டே பூஜை நடவாலண்டா இது மார்க்கு மந்திரால் செப்பாலா பயிட்டு ரவாலண்ணா வச்சுதான் பிள்ளைங்க காப்பாத்த முடிஞ்சு போக இங்க இது மன கொய்க்கு உண்டே செப்பரேட் பெட்டினா ஏம்பா கம்மண்ட்டமுதாயம் உண்டது మూడు మూడు వేది సంవత్సరం నాలుగు విధి సంవత్సరం ఐదు వేలు సంవత్సరం పలమైన మన సముదాయం ఇంకో నలభై ఏళ్ళ లేక ముగిందికి మన పని ఉండా దీనికి మన గుడికి పోయేమే దీనికి మన నామం పెట్టుకునేమి దీనికి ఉండా ఉండా లేదండ మన సముదాయం బాగుండాలంటే ఒరొగరని ఇప్పుడు ఉండే వట్టాన్ని విడిచి బయట రావాలంటే నాకు పని ఉండాలి నాకు బిడలు ఉండాలి నాకు తొలి ఉండాలి అన్నీ అందరికీ నాకు ఉండదు అండి ఉండాది ఉండాలి అందరికీ ఉండాలి ఎట్ట మనిషి పని చేసే அந்த நிமிச்சு பணி செய்ய முடிஞ்சது ஐத்தா வாழ வாழ பங்களிப்பு ஏன் இட்டம் உண்டாச்சு ஏன் செயப்பாளண்டா தனிக்கு முயற்சியால சேஸ்தேதாண்டா மன சமுதாயம் அடுத்தது பாகுண்டு மன உங்கட்டு பிரச்சனைண்டா மன நெஞ்ச பேருண்டா நீங்க எல்லாம் வந்து ஆந்திராலேருந்து வந்தவங்க நீங்க வந்து வந்தேரிகள் பா வினுக்கோண்டா நீங்க வந்து வந்தேரிகள் வாழ வந்தவர்கள் அப்படின்ற பிரச்சாரம் பிரச்சாரங்கள் போய் தமிழ்நாட்டில் நின்ற தீவிரங்க போய் உண்டாது மன மட்டதுண்ட அது உண்மை காது மன வச்சிண்ட தமிழ்நாட்டில் மதுரல சுல் தானிய படையெடுப்பு உண்டேபுடுண்டா உச்சி குடி கோபுரா சொத்துக்கள் பூரா அழிச்சே படிண்டா துறக்காண்டி சுல்த்தான் அழிச்சேப்பு தான் காப்பாத்திக்கு மொதமொத்த வச்சு மனுஷி வீரவல்லாபத்தேவரண்டொய்சால மன்னர் வச்சிண்ட அப்படி ஒயசால மன்னர் தோத்தி போய தோத்தி போயிண்டா ஆத்தனை பெட்டி எண்பது வயசு அத்தி நின்ற சித்திரதேசி சம்பி ஆத்தனை தலன் பெண்ட சு தீனி கேள்விப்படின மன சமுதாயத்தை சேர்ந்த ஹரிஹர பொக்கருடைய கொடுக்குண்டா வீரகுமார கம்பன்னர் உண்டாலண்டா வீரகுமார கம்பண்ணா இட லேதுண்டாத்தன் பிரதாபுத்திர தேவா வீரகுமார கம்பண்ணான்னு செப்பி மனதான் எனக்கு படையெடுத்து உச்சி சுல்தானிய படையெடுப்புனு பூரா தட்டி எத்தின்ண்டா வாண்டி ஏ ஈவு இருக்கலா பூரா ஒளிச்சிந்தி ஒளிச்சு போய் வாண்டு ஒழிஞ்சுற மலைதான சிக்கந்தர் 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 மலை செப்பேரு காதுண்டா திருப்பரங்குன்றான் செப்பேரு காதுண்டா திருப்பரங்குன்ற மலை நீ சிக்கந்தர்மான்னு செப்பேருண்டா ஆ சிக்கந்தர் ஓடி ஒளிஞ்சி சச்சி நேரம் அது ஸோ மன வரலாறு மன தெளிசுக்காவாண்டா மன வரலாறு தெரியாத சமுதாயம் இருக்கவே முடியாது வாழவே முடிஞ்சது மன வரலாறு மனம் தெளிசுகாவல ஒவ்வொருக்கும் வரலாறு தெரியும் செப்பியால மன வரலாறு

அதே மாதிரி மன சமுதாயம் திப்பி ராவாளுண்டா இது ஏழைக்கு முந்திரா பதிக்கு முந்திர அண்ணி சில பெத்தால் என்ன சேசி உருவாக்கிறி உருவாக்கி பதைது ஏழு டோட்டலாக கலாப் காணக்கூட்டம் போடு சேடா இங்கே மேட் அதினால் மனக்கு வச்சு ஆபத்தினு புரிஞ்சு மன சமுதாயத்தை காப்பாற்றியதுக்கு ஒவ்வொருவரும் உண்டு முந்திரக்கு ஆவார்ண்டா அந்த அடிக்கிறேன் அந்த குடிக்கு போண்டா ஒற்றுமை குண்டண்டா அந்த குடிக்கு போய் ஒற்றுமை குண்டா குடிக்குண்டே பணி சேசி ஸ்பிரிச்சுவல்னு வளர்த்தாலண்ணே மனி ஆன்மீக ரீதி வளர்த்தேன் கலா மன தான் கலாச்சாரம் பெரித்தேன் கலாச்சாரம் தான் அடிப்படண்ட கலாச்சாரம் லக்க மாதிரி கம்மவார் வேதண்ட சோ தான் சிதான் மன அக்காடமீ வச்சி கம்மவார் கல்ச்சரல் அக்காடமேட்டு அண்ணா இக்காடமீலர் ஒவ்வொரு பங்களிப்பு காவல்தா மனக்கு வச்சி ஏ அமைப்பு வேறுபடு அன்னீ அன்னீ கம்மவார் சங்கம் சேரி பணிச்சேஸ் அண்ணீ கம்மர்சங்க மனக்கு காவலா ஏ பாடலை அது மன அப்ஜெக்டிவ் இது அண்ட மன பிடல் பாகுண்டால மன சமுதாயம் பாகுண்டால மனி சிஸ்டி துடச்சி வாழ் மஞ்சங்கள் பத்தகாலண்ட் அதுதான் முக்கியம் அண்ட் பெரிய நோக்கம் ஏண்டா பிரீ வெட் ஷூட்டோ போஸ்ட் வெடிங் ஷூட்டோ டெக்கரேஷனோ ஃபோட்டோகிரஃபே காதண்ட வாழ் பிடல் பாகுண்டால்தான் அதே பெரிய அர்த்தம் பாகுண்டால சந்ததி அபிவ் காவலண்ட இதுதான் முக்கியம் தவிர மற்ற வெளி ஆடமரில் முக்கியம் காதண்டா மன தாண்ட்ல முக்கியத்துவம் தீண்ட்ல உடிச்சுப்பிட்டே அதுதான் தான் சே காரணம் சோ இங்கமே அனாலே மன சமுதாயம் ஒரு மிகப்பெரிய மனமாட்ட வண்டிந்தா மன திரு ஈகோ மன திரு உண்டே இது மன உடிசிபெட்டிண்டா ஏழை பணக்கார வேறுபாடுக்குண்ட அடண்ட அன்னீகே புள்ளி நணீட்டூடி அந்த அடிக்காக்கு ஓரவ்ருடைய பங்களிப்பு காவலா அட்நா இடம இப்படி மல்லா அடுத்தபடியாக மன விடலுக்கு மகா சங்கல்ப நிகழ்ச்சி நடவகின்ற பெற்றோருக்கு சேசிய பாத பூஜை அதேமீன்டா இந்த அப்பா அமைசிப்பின் மட்டும் தான் வினுத்து அப்பாமை செப்பின் தவிர வேற ஏன் வினனு அட்டன் செப்பி இப்ப வள்ளி கும்மி கான்செப்ட் அனு கேள்விப்படுகின்ற மன கவுண்டர் சமுதாயம் வள்ளி கும்மி கான்செப்ட் பாகம் போய்க்கு உண்டாது அதே மரகம் மகா சங்கல்பம் நிகழ்ச்சி நிகழ்ச்சி மன ஏற்பாடு செய்து உண்டா வேண்டாம் ஒகோ பிடர் தைக்கிற வாழ அப்பா அம்மா தைக்கிற ஆசீர்வாதம் பேசி வாழ்த்து தீசிண்ட உறுதிமொழிண்ட மேம் அப்பா அமெடி மாட்டதா விழுத்தம் வேறு ஏ இது ஏன்ட்டிண்டா இப்போ ஆ பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு தாண்டித்தே பிரச்சனை அது தாண்டி ஆ பதினெட்டு வயசு இரவு வயசு கொணுக்குச்சே தான் அந்த மிகப்பெரிய இது உண்டி கவலை பாக அதாவது சதிவேதி பா சதிவரும் பிரச்சனை இல்லை பா பா சதிக்க பொய்யரோ பைட் உண்டு வச்சே பிரச்சனை இல்லை மனி பிடல் பாதிச்சேசிண்டி நண்டபிடல மன சூசுண்டாண்டி சோ மனித ஆ டவர்ஷன்ல போகுண்ட மன திர மன தரே எப்படூந்து மனித உண்டால மன நிகழ்ச்சியில் மன பிடல் பிடிச்சுக்கு போவாலண்டி அண்ணி பெ அண்ண பெலா அன்ன விசேஷாக்கு பிளச்சுக்கு முன்ன உறவுகள் இன்னைக்கு பிடிச்சிக்கு முண்டா அப்படோ ஆட் தெரிசு ஒவ்வொரு உறவு மாம அத்த மாம சித்தி சித்தப்பா அடி தெளிசா பிட இப்படி பிடல் தெளிசது அது தெலப்பட்டால மன சமுதாய வரலாறு போய் தெளப்பட்டால சமுதாய வரலாறுக்கே புத்தகம்டா தமிழகத்தை காப்பாற்றிய தெலுங்கு மரவர்கள்ட்ட புத்தகம் இப்படி மன சுருக்கு ராவோயிண்டா ఆ புக்கு தானே மனக்கு உண்டே மிகப்பெரிய அது கந்தசாமி கவுண்டர் தமிழகத்தை காத்த தெலுங்கு மரவர்கள் புத்தகம் ராசிண்டே கந்தசாமி கவுண்டர் அத்தன் செப்பிண்டா நீங்க இல்லாட்டே நாங்கள் இல்லாட்டி செப்பிண்டா அந்த பாது செப்பிண்டா அத்தன் சோ அந்த மனம் இப்படி வச்சு நாள் விஷய அந்த ஷேர் செய்யல நீ சொந்த காலக்கி நீ இது மரணி செப்பிண்டா ஒட்டு மொத்த கம்மார் சமுதாயம் அட்டை கம்மா அட்டனே ஒற்றை புளி மன என்னஜி தேண்ட மனக்கு ஓ பலம் உண்டு மன செப்பே கவர்மெண்ட் வினண்ட இப்படி தெலுங்கு மொழினே கஸ்தூரின்ட்டு ஒரு நடிகை ஒரு சம்ச்சர் உண்டு இழிவுபடுத்தி மாட்டாட மன ஊருனே இல்லை ஓ இது முகர் போய் கம்பெனி டிச்சர் அந்ததா அது கூட முடிஞ்சன் யூடியூப் சேனல் சூஸ் யூடியூப்பில் ஃபேஸ் புக் பாரிசாலான்ட்டு ஒன்று பாரிசாலன்ட்டு உண்ட் சில பேர் தெரிசு உண்டுச்சு உங்கோண்டி பேர் மன்னார் மன்னன் மன்னார் மன்னன் மன்னார் மன்னன் அட்டும் உண்டான வாழ் வாழ பணேன் தினமும் தெலுங்கு மக்களை வெளியேற்ற வேண்டும் தினமும்ண்ட தெலுங்கு பேசுகிறவங்க யாரையும் வாழக்கூடாது தினமும் அடுத்த தினமும் அடுத்த எடுத்த வச்சுக்கா சூப்பேன் அது உண்டாது நீங்கள்லாம் வந்து ஆந்திர அகதிகள் மன சிப்பேன் ஆந்திர அகதிகள்னு சிப்பேன் அன்றைக்கு தக்கிய ஒன்று ஒன்று அடிக்க தின்ண்டேன் இந்தியா மாதிரி சிப்பு கொண்டு கட்சிக்காண்டேன் சரிப்பா நாங்கள்லாம் வெளியே போயிடுறோம் நாங்கள் ஆந்திராவுக்கு போயிடுறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களை ஆந்திராவெலாம் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா நீ எங்கே வேலைக்கு போகிற எங்கே வேலைக்கு போகிற நீ என்ன வாண்டு போய் கம்பெனி வச்சுனா எல்எம்டபிள்யூ போய் கம்பெனிண்டா எல்எம்டபிள்யூ எல்எம்டபிள்யூதுண்டா சரிப்பா நாங்கள் போயிடுறோம் நீ வேலை விட்டு போயிட ஏண்டா அட்னே வாண்டி செப்ப கான்செப்ட்க்கே உண்மையினாலே உண்டி மனம் ஒருவேளை விவசாயம் ஜெய்சதுக்கு பத்திக்கிறதுக்கு வச்சினாலு சரி

மன ஒற்றுமை மூழந்தாங்க மனித வாழ்க்கை இசையை முடிஞ்சுடா ஸோ இப்படி சூசி ஏன்ட்டா கடந்த ஒரு பதித்தின நாளைக்கு முந்தர வன்னிய சமுதாயம் இதே சொல்லுன்றேன் சித்தரை முழு நிலவும் மாநாடு மாநாடே சொல்கிறேன் கேடண்டா மாம்பழபுரம் அப்படியே சொல்கிறேன்டா வச்சு ஸ்ட்ரென்த் அந்த சின்ன ஸ்ட்ரென்தா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வச்சுருந்தேன் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வச்சுறேன் ஒகே மாட்டக் அதே மாதிரி மன மனக் மன கம்மவார் கல்ச்சர் அகாடம சார் போலண்டா செப்டம்பர் அக்டோபர்ல பல்லடம் ஏறிண்ட கம்மவார் கலாச்சார பாதுகாப்பு மாநாடு மன இயா அந்த எவ்வித பெட்டுக்கோண்டா ஆ மாநாட்டுக்கு குடும்பத்தோடு ரவாலண்டா எல்லா ஆடொச்சி அன்னீ பேரெண்ட்ல குடி மன குடி உண்டே அன்னீ குடியுரி ஆ ஃபோட்டோ ஏட குடி உண்டாது ஆ குடி எட்ட பூச்சி செய்யும் ஏன் வரலாறு அன்னியே வச்சி ஒட்டு மொத்தம் அடிச்சுக்கோடச்சு அன்னி குலவாய் குடினா ஒரு தவிர சூடச்சுடா மனி பிள்ளல்கின்ற கலாச்சாரம் எக்ஸசைஸ் செயவுண்ட அது இது செப்பே உண்ட சோ அந்த மல்லா அந்த நமஸ்கார்கா மன அந்த மன சமுதாயம் பாகுண்டால மனகுண்டால கம்மாள் கம்ம அட்டே ஒட்டை புள்ளி ஒட்டிரம் உண்டாலே அந்த அடிக்கல் வேறுபாடுக்கு அந்த தெளி அந்த நமஸ்கரிச்சா அந்த நமஸ்காரா நமஸ்கார நமஸ்காரம் அப்படியே டாக்டர் கார்த்தி வச்சுட்டாருண்டா